ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை வலிமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் வந்து ஒரு சாதாரண ஒரு எலெக்ஷன் கிடையாதுங்கன்னா, ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல், நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல். தமிழகத்துல நான்கு முனை போட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணன் சீமான் அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டா யாரும் எடை போட வேண்டாம். கொள்கைக்காக ஒரு மனிதன், அந்த கொள்கை எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது ரெண்டாவதுங்கன்னா, கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சு துணிச்சலா நின்றுகிட்டே இருக்காரு, கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறாரு. லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைன்னா கூட எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரண்ட். விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு களத்துல வந்திருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அனுபவமும் இருக்கு, வலிமையும் இருக்கு, மோடி அவர்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கு. மிக வலிமையான ஒரு கூட்டணி களத்தில் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாதாரண எடை போடக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள்ல ஓல்டஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி, பல முறை வெற்றி தோல்விகளை பார்த்த கட்சி, அவங்களும் இருக்கிறாங்க. ஸோ தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த நான்கு முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி. அதனால் ஒரு ஓட்டு முக்கியம், ஒரு கட்சியும் முக்கியம். கூட்டணி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பலப்படுத்தும். அதுக்காக கூட்டணி பலமா இல்லையா அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்ப இந்தியன் கிரிக்கெட் டீம் மாதிரி நல்லா இருக்கு, ஒரு பெட்டர் பிளேயரா இருந்தா அவங்களே லெவன்குள்ள கொண்டு வாங்க. இல்ல கோலி மட்டும் இருக்காரு ஜெயிச்சிடலாமா, சூப்பர், கோலி மட்டும் அடிச்சு ஜெயிப்பார். இருந்தாலும் நேற்று கோலி அவுட் ஆனதுக்கு அப்புறம் நாலு அஞ்சு ஆறு மூணு விக்கெட் படப்படன்னு போச்செல்லாம் நான் நேற்று. அதனால நல்ல நல்ல பிளேயர் கிடைக்கும் பொழுது டீமை நம்ம ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த டீம்ல வீக்கான பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. யாரெல்லாம் வலிமையா இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு முன்னாடி கொண்டு போகும் அப்படிங்கறதா என்னுடைய கருத்து. அதை யாராச்சும் இல்லை இவங்க இருந்தனாலதான் இப்ப வலிமை இல்லாதனால உங்களை கொண்டு வரேன்னு சொல்றீங்களா? அப்படி இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையா இருக்கிறோமோ நான்கு முனை போட்டியில் அவ்வளவுக்கு அவ்வளவு எல்லாத்துக்கும் நல்லது. பதினோரு பிளேயரு, அதுக்கு மேல ஃபீல்டிங் கோச்சு, பேட்டிங் கோச்சு, நிறைய கோச் இருக்கிறாங்க. அந்த கோச் எல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கணும். அப்புறம் ஸ்பெக்டேட்டர் இருக்கிறாங்க, ஸ்பெக்டேட்டருக்கு அது பிடிக்கணும். ஏன்னா கிரிக்கெட்டுங்கிறது வெறும் பதினோரு பிளேயர் ஆடிட்டு வந்தா மட்டும் அழகு இல்லைங்கண்ணா. அந்த பதினோரு பேரை பாக்குறதுக்கு ஒரு லட்சம் பேர் போய் கைத்தட்டினா தான் அழகு. யார் சேரணும் யாரு பிரியணும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் தான் பதில் சொல்லும். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை வலிமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் வந்து ஒரு சாதாரண ஒரு எலெக்ஷன் கிடையாதுங்கன்னா, ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல், நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல். தமிழகத்துல நான்கு முனை போட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணன் சீமான் அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டா யாரும் எடை போட வேண்டாம். கொள்கைக்காக ஒரு மனிதன், அந்த கொள்கை எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது ரெண்டாவதுங்கன்னா, கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சு துணிச்சலா நின்றுகிட்டே இருக்காரு, கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறாரு. லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைன்னா கூட எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரண்ட். விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு களத்துல வந்திருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அனுபவமும் இருக்கு, வலிமையும் இருக்கு, மோடி அவர்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கு. மிக வலிமையான ஒரு கூட்டணி களத்தில் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாதாரண எடை போடக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள்ல ஓல்டஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி, பல முறை வெற்றி தோல்விகளை பார்த்த கட்சி, அவங்களும் இருக்கிறாங்க. ஸோ தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த நான்கு முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி. அதனால் ஒரு ஓட்டு முக்கியம், ஒரு கட்சியும் முக்கியம். கூட்டணி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பலப்படுத்தும். அதுக்காக கூட்டணி பலமா இல்லையா அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்ப இந்தியன் கிரிக்கெட் டீம் மாதிரி நல்லா இருக்கு, ஒரு பெட்டர் பிளேயரா இருந்தா அவங்களே லெவன்குள்ள கொண்டு வாங்க. இல்ல கோலி மட்டும் இருக்காரு ஜெயிச்சிடலாமா? சூப்பர், கோலி மட்டும் அடிச்சு ஜெயிப்பார். இருந்தாலும் நேற்று கோலி அவுட் ஆனதுக்கு அப்புறம் நாலு அஞ்சு ஆறு மூணு விக்கெட் படப்படன்னு போச்செல்லாம் நான் நேற்று. அதனால நல்ல நல்ல பிளேயர் கிடைக்கும் பொழுது டீமை நம்ம ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த டீம்ல வீக்கான பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. யாரெல்லாம் வலிமையா இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு முன்னாடி கொண்டு போகும் அப்படிங்கறதா என்னுடைய கருத்து. அதை யாராச்சும் இல்லை இவங்க இருந்தனாலதான் இப்ப வலிமை இல்லாதனால உங்களை கொண்டு வரேன்னு சொல்றீங்களா? அப்படி இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையா இருக்கிறோமோ நான்கு முனை போட்டியில் அவ்வளவுக்கு அவ்வளவு எல்லாத்துக்கும் நல்லது. பதினோரு பிளேயரு, அதுக்கு மேல ஃபீல்டிங் கோச்சு, பேட்டிங் கோச்சு, நிறைய கோச் இருக்கிறாங்க. அந்த கோச் எல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கணும். அப்புறம் ஸ்பெக்டேட்டர் இருக்கிறாங்க, ஸ்பெக்டேட்டருக்கு அது பிடிக்கணும். நான் கிரிக்கெட்டுங்கிறது வெறும் பதினோரு பிளேயர் ஆடிட்டு வந்தா மட்டும் அழகு இல்லைங்கண்ணா. அந்த பதினோரு பேரை பாக்குறதுக்கு ஒரு லட்சம் பேர் போய் கைத்தட்டினா தான் அழகு. யார் சேரணும் யாரு பிரியணும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் தான் பதில் சொல்லும்.